இதுல நம்ம ஆதவன் சொன்னார் இல்லையா, அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்ததுங்க.
அறுவடை ஈட்டுறது வந்து பாலாவா, பாலாவுக்கு பின்னால இருக்கக்கூடிய ஆட்கள்?
இவனுக்கு பின்னாடி இருக்கிறவன் நிறைய அனுபவிக்கிறானா, இவன் கொஞ்சமா அனுபவிக்கிறானா?
பின்னால் இருக்கக்கூடிய ஆட்கள் தான் நிறைய ஈட்டுறாங்க, அதுல பாலாவுக்கு ஒரு பகுதி கொடுக்குறாங்கன்னா.
ஆதவன், உங்களுக்கு இப்படியெல்லாம் பேசுவதற்கு யார் கற்றுக் கொடுத்தா? உங்களை நான் வந்துட்டு ஒரு இடத்துல வச்சிருந்தேன், தூக்கி உடைச்சிட்டேன் ஏன் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சார், ஆதவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ பாலாவை பத்தி தவறா பேசினா நல்லா வீடியோ ஓடும் அப்படிங்கிறதுக்காக ஆதவன் பேச ஆரம்பிச்சிட்டாப்ல. பெரிய அளவுல ஒண்ணும் கிடையாது. ஆதவனுக்கு என்ன திறமைன்னு உங்களுக்கே தெரியும். பொதுவா சன் டிவியை பத்தி நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா ரொம்ப நல்ல டிவிங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, நான் ஒர்க் பண்ணதுனால சொல்றேன். எல்லாரையும் சமமா பார்ப்பாங்க. எனக்கு மற்ற தொலைக்காட்சிகளை விட சன் டிவியை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் வந்து சாப்பாடு கொடுப்பாங்க. ஆமா, அங்க சாப்பாடு கிடைக்கும். தட்டை எடுத்துட்டு எல்லாரும் லைன்ல தான் நிக்கணும். அந்த இடத்துல தான் சன் நியூஸ் உள்ளவங்க சாப்பிடுவாங்க, சன் மியூசிக் உள்ளவங்க சாப்பிடுவாங்க. இன்னும் எல்லா சன் நெட்வொர்க்ல வேலை பார்க்குறவங்களும் அங்கே தான் வருவாங்க. எடிட்டரா இருக்கட்டும், ஆங்கரா இருக்கட்டும், ஆக்டரா இருக்கட்டும், எல்லாரும் வந்து சாப்பிட வருவாங்க. ஸோ எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு அழகு பார்த்து கையில காசு கொடுத்து அனுப்புறது தான் சன் டிவியோட வேலை. அதே மாதிரி சன் டிவில நீங்க திறமையானவரா இல்லாம இருக்கட்டும், அது பிரச்சனை இல்லை. ஆனா நம்பி வந்துட்டீங்க அப்படிங்கிறதுனால கைவிட மாட்டாங்க. மற்ற டிவில எல்லாம் டிஆர்பி இல்லைன்னா தூக்கி வெளியே போட்டுருவாங்க, அழகு இல்லைன்னா தூக்கி வெளியே போட்டுருவாங்க. ஆனா நீங்க பாருங்க, நம்ம இமால நாச்சிலாம் வந்துட்டு இங்க தான் ஆங்கர் ஆனார், அப்படிதானே? ஸோ அந்த மாதிரி எல்லாம் பார்க்கும்போது சன் டிவி ரொம்ப ஒரு நல்ல தொலைக்காட்சி. அந்த சன் டிவியில இருக்க போய் தான் ஆதவன் வந்துட்டு மேல வந்தார். ஆதவனுக்கு இருக்கக்கூடிய அந்த மிமிக்ரியை வச்சு அவர் விஜய் டிவில எல்லாம் வந்திருந்தாருன்னு வச்சுங்களேன், பெரிய அளவுக்கு இல்ல, சின்ன அளவுக்கு கூட போயிருக்கும்.